என் பேர் நாகராணி. தவ்ஹீத் ஜமாத்தில் திருமணமான பெண் என்பதற்கு என்ன அடையாளம்?
எல்லாத்துக்கும் ஒரு அடையாளம் வந்து இருக்குது. ஒருத்தங்க வந்து தாவணி போட்டுக்கிட்டு இருப்பாங்க. கல்யாணம் ஆயிடுச்சுன்னா தாவணி போட மாட்டாங்க. திருமணம் ஆயிடுச்சுன்னு தெரிஞ்சிரும்ல, தாவணியிலேருந்து என்ன செய்வாங்கன்னா சேலைக்கு மாறி விடுவார்கள். அப்புறம் என்ன செய்வாங்கன்னா காலில் மெட்டி போடுவாங்க. மெட்டி போட்டோன்னா என்ன தெரியும்னா திருமணமானவர்கள் அப்படிங்கிறத கண்டுபிடிச்சிக்கலாம். அதே மாதிரி ஒரு தாலி என்ற ஒன்றை வந்து போட்டுக்கொண்டார்கள் என்று சொன்னால் தாலியை பார்த்து கல்யாணம் ஆயிடுச்சு அப்படிங்கிறத நாம் கண்டுபிடிச்சிக்கலாம். இந்த மாதிரி சமுதாய மக்கள் மத்தியில் ஒரு நடைமுறை இருக்குது. இஸ்லாமிய பெண்கள் திருமணம் ஆயிடுச்சு அப்படிங்கிறத எதை வச்சு நாம் கண்டுபிடிக்கிறது, எப்படி நாம் தெரிஞ்சுக்கிறது என்று கேட்குறாங்க. எந்த ஒரு அடையாளத்தையும் இஸ்லாமிய மார்க்கம் சொல்லலை. திருமணம் வந்து ஆகிவிட்டது என்று சொன்னால் ஏற்கனவே என்ன நிலையில் இருக்காங்களோ அதே நிலையில தான் இருப்பாங்க. ஆனால் அதுக்கு தான் அறிவிப்பு செய்கிறாங்க, இவர் இன்னாருக்கும் இன்னாருக்கும் திருமணம் ஆயிடுச்சு அப்படிங்கிறத அந்த ஊரறிய தெரிய வேண்டும் என்பதற்காகத்தான் திருமணம் என்கின்ற ஒரு ஒப்பந்தமே ஏற்படுத்தப்படுகின்றது. திருமண விருந்துக்கெல்லாம் அழைக்கப்படுவாங்கல்ல, அவங்கவுங்க வசதிக்கு ஒரு மாப்பிள்ளைக்கு என்ன விருந்து கொடுக்க முடியுமோ, அவருக்கு என்ன வசதி இருக்கோ, ஒரு 10 பேரோ 50 பேரோ 100 பேரோ, அவர் கமுதியில் வந்து ஒரு பொண்ணை கட்டுறாருன்னு வைங்களேன், அவர் என்ன செய்வார்னா ஒரு வீட்லேயோ ஒரு சின்ன இடத்தையோ பிடிச்சி இதான் இந்த பொண்ணை நான் கல்யாணம் பண்ணிட்டேன் அப்படின்னு என்ன செய்வார், சமூகத்துக்கு அறிவிப்பார். அதான் அடையாளம். தனிப்பட்ட ஒரு அடையாளங்களை எதுவுமே இஸ்லாம் வந்து சொல்லலை. அதனால் இஸ்லாமிய மார்க்கத்தை பொறுத்தவரையிலும் அந்த திருமணத்தின் போது அறிவிக்கப்படுவதே அவர்களுக்கு அடையாளமாக ஆகிவிடுகின்றது. ஒரு குழந்தை பிறந்துச்சுன்னு வைங்களேன், இன்னாருடைய இவங்க தான் அத்தா இவங்க தான் அம்மான்னு சொல்லிடுவாங்க, அவங்க தான் அடையாளம். ஒரு பையன் இருக்காங்க, ஸ்கூலில் கொண்டு போய் சேர்க்குறாங்க, அந்த எந்த அளவுக்கு அந்த அம்மா ஆயிடுவாங்கனாக்கா, இப்போ ஃபாத்திமான்னு வைங்களேன், அந்த அம்மா அந்த பையனை அழைக்கும் போது எப்படி சொல்லுவாங்கனாக்கா, அந்த பையன் பேரை சொல்ல மாட்டாங்க, ஃபாத்திமாவுடைய பையன் இன்னாருடைய மனைவி என்று என்பது அந்த உலகத்தில் என்ன செய்த ஒரு வழக்கமாக ஆயிருதா இல்லையா? இவர் தான் கணவர், இவர் தான் மனைவி என்பது அறியப்படுது. இப்போ இங்கே வந்திருக்காங்க, இவங்களுடைய கணவர்கள் யார் அப்படிங்கிறது ஊருக்குள்ள எல்லாருக்குமே தெரியுது, நடைமுறைக்கு வந்துருதுல. அப்போ தனிப்பட்ட முறையில் ஒரு அடையாளத்தை காட்ட வேண்டும் என்று திருக்குரானிலோ முகமது நபியுடைய போதனைகளிலோ எதுவும் தனித்துவமாக சொல்லவில்லை. அவர்களுக்கென்று செய்யப்படக்கூடிய அந்த திருமணத்தினுடைய நிகழ்வே அதுக்கு அடையாளமாகவும் அவர்கள் பெறக்கூடிய பிள்ளையே அதுக்கு சாட்சியாகவும் இருக்கின்றார்கள் அப்படிங்கிறது தான் இஸ்லாத்தினுடைய பார்வையாக இருக்கு.